ஹமாஸ் சுரங்க ஆச்சரியங்கள், இஸ்ரேல் தளபதி வெளியிட்ட ரகசியங்கள். ஹமாஸ் தலைவர்கள் நினைத்தால் சுரங்கங்களில் வருடக்கணக்கில் வாழ முடியும் என இஸ்ரேல் முன்னாள் இராணுவ ஜெனரல் அளித்துள்ள பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸின் சுரங்கங்கள் பற்றி இதுவரை வெளிவராத பல முக்கிய தகவல்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். காசா போரில் இஸ்ரேல் இராணுவம் செயல்படுத்தி வரும் திட்டங்களுக்கு இன்னும் வெற்றி கிடைக்கவில்லை என்றும் பெரும் குளறுபடி நடைபெற்று வருவதாகவும் கூறியுள்ளார். இஸ்ரேல் ரிசர்வ் படையின் முன்னாள் தளபதியும் சுரங்க போர் முறை ஆராய்ச்சியாளருமான brigadier general Yehuda Kfir Times of Israel ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ளார். அதில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையான ஐடிஎஃப் பெரிய சுரங்கம் ஒன்றை கண்டுபிடித்ததாக கூறியுள்ளனர். இதனை நாம் தண்டு பகுதி என்று சொல்லலாம். இதற்கு நிறைய கிளைகள் இருந்திருக்கும். அதனை வீடியோவில் காட்டவில்லை. ஒட்டுமொத்த சுரங்கத்தின் ஒரு பகுதியைத்தான் இவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்பதை இந்த காட்சிகளை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஹமாஸ் சுரங்கங்கள் பல தளங்களை கொண்டிருக்கும். அதில் ஒரு பகுதியைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். கடந்த மாதம் எண்ணூறு சுரங்கங்களையும் ஐநூறு வழிகளையும் கண்டுபிடித்ததாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்தது. இஸ்ரேல் இராணுவத்தின் இது போன்ற அறிவிப்புகள் நாட்டிற்கு நல்லதல்ல. இன்னும் ஹமாஸின் சுரங்கங்கள் பற்றி இவர்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை என தோன்றுகிறது. கொல்லப்பட்ட ஹமாஸ் வீரர்களின் எண்ணிக்கை, கண்டுபிடிக்கப்பட்ட சுரங்கங்களின் எண்ணிக்கை, அவற்றின் நீள அகலம், பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்துகளின் அளவு என இது பற்றியே இராணுவம் தொடர்ந்து கூறி வருகிறது. உண்மையில் களத்தில் எதிரி பலவீனம் அடையவே இல்லை. எனவே இந்த போரின் இலக்குகளை உண்மையில் இன்னும் எட்டவில்லை. சுரங்க போர் முறை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். இந்த முறையை பயன்படுத்துபவர்களை வீழ்த்துவது கடினம். இராணுவ வரலாற்றில் இது தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் சுரங்கத்திற்குள் நுழையும் போது மறுபக்கம் என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்து ஒரு வருடத்திற்கு பிறகு ஜப்பான் வீரர் ஒருவர் சுரங்கத்திற்குள் இருந்து வெளியே வந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். உண்மையில் சுரங்கங்கள் இராணுவ வீரர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு அரணாக உள்ளது. தற்போது நமக்கு பல உண்மைகள் தெரிய வந்துள்ளன. இந்த சுரங்கங்களை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு பயன்படும் நவீன இயந்திரமான டியூனல் போரிங் மெஷின் மூலம் தோண்டியுள்ளனர். டெல் அவிவ் மெட்ரோ திட்டத்திற்கும் பயன்படுத்தப்பட்டது போன்ற எந்திரம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வட்ட வடிவில் ஸ்டீல் பயன்படுத்தி கட்டியுள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாங்கள் காசாவிற்குள் நுழைந்த போது நிறைய கான்கிரீட் சுரங்கங்களை பார்த்தோம். ஆனால் ஸ்டீல் அதைவிட பாதுகாப்பு மிக்கது. எனவே அவர்கள் நவீனங்களை புகுத்தியுள்ளனர். இதற்காக பெரும் தொகையை செலவு செய்துள்ளனர். ஹமாஸிற்கு பணம் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டை விட தற்போது அதிக பணம் வைத்துள்ளனர். கவச கதவுகளை பார்க்கும் போது உயர்தரத்திற்கு அவர்கள் முன்னேறியிருப்பது தெரிய வருகிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது வடக்கு காசாவை விட தெற்கேயுள்ள கான் யூனுஸில் இதைவிட நவீனமான மிகப்பெரிய சுரங்கங்களை அவர்கள் கட்டியிருப்பார்கள் என யூகிக்க முடிகிறது. அவர்களின் சுரங்கத்தின் ஆழம் முப்பது மீட்டர் வரை இருக்கும் என நம்பி வந்தோம். காரணம், அந்த ஆழத்திற்கு கீழ் சென்றால் நிலத்தடி நீர் வந்துவிடும். ஆனால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சுரங்கம் ஐம்பது அடி ஆழம் கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டத்திற்கும் கீழ் உள்ள பகுதி. எனவே இவ்வளவு ஆழத்தில் சுரங்கம் அமைக்கும் போது நிச்சயமாக நிலத்தடி நீரால் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த தண்ணீரை வெளியேற்ற தனித்துவம் மிக்க பம்புகள் தேவை. அதற்கு பிறகே சுரங்கம் கட்டியிருக்க முடியும். எனவே இந்த சவாலான பணிகளையும் ஹமாஸ் திறமையாக செய்து முடித்திருக்கின்றார்கள். இவ்வளவு தொழில்நுட்பங்கள் முன்பு அவர்களிடம் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. தற்போது செய்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தொழில்நுட்பத்தை கையாள்வதில் முன்னேறி சென்றுள்ளனர் என்றே கூறலாம். அதிக ஆழம் செல்ல செல்ல அதிக பாதுகாப்பு பெறுகின்றனர். அவர்களின் சுரங்கத்தின் ஆழத்திற்கு ஏற்ப இஸ்ரேல் வெடிகுண்டுகளை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தயாரித்தது. ஒரு குண்டு வீச்சில் சுரங்கத்திற்குள் இருந்த இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பினர் புதைந்து பலியாகினர். இதனை தெரிந்து கொண்டு இன்னும் அதிக ஆழத்திற்கு சென்றுள்ளது ஹமாஸ். ஹமாஸ் வெளிப்படையான தகவல் தொடர்பு சாதனங்களை அவ்வப்போது பயன்படுத்தும். இதன் நோக்கம் அந்த தகவல்களை ஒட்டு கேட்கும் இஸ்ரேலை தவறான பாதைக்கு திசை திருப்புவதுதான். இஸ்ரேலுக்கு தெரியாமல் பேசிக்கொள்ள வேண்டுமென்றால் சுரங்கங்களில் கேபிள்கள் அமைத்து தகவல் தொடர்பு கருவிகளை அமைத்து கொண்டு பேசிக்கொள்வார்கள். இதனை இஸ்ரேலால் ஒட்டு கேட்க முடியாது. சுரங்கங்கள் செயல்படும் விதம் பற்றி தெரியாமல் கண்மூடித்தனமாக இஸ்ரேல் இராணுவம் செயல்படுகிறது. சகட்டு மேனிக்கு கட்டிடங்கள் மீது குண்டுகளை வீசி இடிபாடுகளை உருவாக்கிவிட்டது. இனி அந்த இடிபாடுகளுக்கு கீழ் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். எனவே கண்டபடி கட்டிடங்கள் மீது குண்டு வீசி அழிப்பதை முதலில் நிறுத்த வேண்டும். நிலப்பகுதி சேதமடையாமல் இருந்தால் மட்டுமே சென்சார்கள், மைக்ரோஃபோன், ரோபோக்கள் மூலம் நிலத்திற்கு கீழ் என்ன நடக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். முதலில் சுரங்கங்களை கண்டுபிடித்த பிறகே அதில் உள்ளவர்களை வெளியேற்றிவிட்டு அதனை அழிக்க முடியும். சுரங்கங்களை அழிக்காமல் ஹமாஸை முழுமையாக அழிக்க முடியாது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். கட்டிடங்கள் மீது குண்டுமழை பொழிந்து பாலஸ்தீனிய குழந்தைகள், பெண்களை ஈவு இரக்கமின்றி கொன்று வரும் இஸ்ரேல் இன்னொரு பக்கம் தங்களுக்கே தெரியாமல் ஹமாஸின் சுரங்கங்களுக்கு பாதிப்பை குறைக்கும் வகையில் கட்டிட இடிபாடுகளை உருவாக்கி இருப்பது தற்போதைய இராணுவ தளபதியின் பேட்டி மூலம் பகிரங்கமாக தெரிய வந்துள்ளது. காசா இஸ்ரேல் படைகளுக்கு புதைக்குழியாக மாறும், தாங்கள் இன்னும் முழு பலத்துடன் உள்ளோம் என ஹமாஸ் தலைவர்கள் அடிக்கடி கூறி வருவதன் பின்னணி உண்மையும் இஸ்ரேல் இராணுவ தளபதியின் பேட்டி மூலம் உறுதியாகியுள்ளது.